அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பிரதவல ஜோதிட ஜாம்பவான் தில்லை ஜோதிடர். நம்ம வந்து ராசி மண்டலத்தின் முதல் ராசி என்று அழைக்கப்படும் மேச ராசி நண்பர்களே, அவங்களுக்கு இந்த வருடம் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, மேச ராசிக்கு மார்ச் இருபத்தொம்போது ஏழரை சனி ஆரம்பம். மேச ராசிக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பம்னால என்ன சார் எடுத்தோன்னே ஏழரை ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் தவறாக எடுத்துக்கூடாது. முதல் பார்ட் வந்து விரயச்சனி நடக்குது. விரயச்சனி அப்படின்னா நம்மளுடைய வருமானத்தை வேஸ்ட்டாக செலவு பண்ண வைக்கும், ஹாஸ்பிட்டல் செலவு, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும். வீட்டில் பெரியவங்க இருந்தால் உடம்பு சரியில்லாமல் பண்ணும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், இதிலேருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா, பொதுவாக சொல்கிறேன், விரயச்சனி நடக்கும்போது சுப செலவுகள் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ சுப செலவு அப்படின்னா வீடு கட்டலாம். விரயசனி, அதாவது ஏழரை சனியில் முதல் பார்ட்டு விரயச்சனி. விரயச்சனி நடக்கும்போது வீடு கட்டலாம், தவறில்லை. கல்யாணம் பண்ணலாம், தவறில்லை. காது குத்து ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடுறது, இந்த மாதிரி வந்து விரயச்சனியில் வந்து சுப செலவுகளாக பண்ணுனா நம்ம பணம் வந்து வேஸ்ட் ஆகிறதோ கடன் பிரச்சனை அதிகமாகிறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. சுப செலவுகள் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. விரயச்சனின்னு நீங்கள் பயந்துட வேண்டாம். விரயச்சனி சனி பகவான் எப்பொழுதுமே முதல் பார்ட்டு நம்மளுடைய தொழில் முன்னேற்றம், வெளிநாடு போகணுன்னா போகலாம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம எதெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சோமோ இந்த பார்ட் முதல் பார்ட்டில் நல்லது தான் செய்வார் சனி. நடுப்பகுதியில் மட்டும்தான் சேமித்து வச்சதை கரைப்பார். அதனால் நீங்கள் பயந்துட வேண்டாம். மேசராசிக்கு நான் சொல்கிறது என்னென்னா, முதல் பார்ட்டு விரயச்சனி. விரயச்சனியில் உங்களை வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறது, இது மாதிரி வேஸ்ட்டாக செலவு பண்ணுறது நிறைய நடக்கும். அதனால் வீடு கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம், காது குத்து பண்ணலாம், ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடலாம். இந்த மாதிரி சுப செலவுகளாக பண்ணிக்கிட்டால் அதிலிருந்து மீண்டும் தப்பிச்சுக்கலாம். சார் தொழில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குட், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. தொழில் வந்து முன்னேற்றம் இருக்கும், மேலதிகாரியோட ஒத்துழைப்பு கிடைக்கும், சக ஊழியர்கிட்ட வந்து நீங்கள் தனித்துவமாக தெரிவிங்க. ஒரு நல்ல கம்பெனியில் இருக்கேன் சார், எனக்கு ப்ரொமோஷன் ஆகுமா சார்? நூறு சதவீதம் ப்ரொமோஷன் உண்டு. இது ஏழரை சனி விரயச்சனிங்கிறதுனால நீங்கள் பயந்துட வேண்டாம். உங்களுடைய கடின உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கிற டைம் இந்த டைம், குட் டைம் ஸ்டார்ட்னு சொல்லலாம். இதையும் விட ஒரு அதிர்ஷ்டம் மேசராசிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்து கிரகங்களின் சேர்க்கை ஒரே டைமில் நடக்குது. அதாவது பன்னெண்டாவது வீட்டில் அஞ்சு கிரகங்கள் ஒன்றாக வந்து இணையுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப ரொம்ப ஒரு நற்பலன்களை அள்ளி கொட்டி கொடுக்க போகிறார் மேசராசிக்கு. அதனால் மேசராசி நண்பர்கள், நீங்கள் ஏழரை சனி ஆரம்பிக்குது சார், எப்படி போகுமோ, எப்படி நடக்குமோ, இந்த வருஷத்தை எப்படி ஓட்ட போவோம், பயப்படவே வேண்டாம். ரொம்ப நல்லா இருக்குது. மேசராசிக்கு குலதெய்வ வழிபாடு ஆனந்தத்தை கொடுக்கும்.
டெய்லியும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் தெய்வத்தை கும்பிட்டுக்கங்க. கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீர்ந்து விடும். நல்ல வேலை இல்லை சார், அருமையான வேலை கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு பல வருஷமாக டெஸ்ட் அடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், நிச்சயம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நல்லா சம்பாதிக்கக்கூடியது, பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும். மேசராசியை பொறுத்த மட்டிலும் கெட்ட பழக்கங்களை குறைச்சிக்கோங்க. பொதுவாக சொல்லப்போனால் ட்ரிங்க்ஸில் கொஞ்சம் அதிக ஈடுபாடாக இருப்பீங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும். கெட்ட பழக்கங்களை குறைச்சி நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக்கங்க. நல்லவங்களோட சேருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். பயப்பட வேண்டியதில்லை. நன்றி, வணக்கம்.